வணக்கம். கலைஞரிடம் சென்று அங்கிருந்த வாட்ச்மேன் மற்றும் பணியாளர்களை அழைத்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி கலைஞரிடம் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அங்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட பார்க்கலாம். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இன்று தனது நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடினார்.
அதன்
அதன்படி இன்றைய தினம் கலைஞர் நினைவிடம் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு முதன்முறையாக இன்றைய தினம் பிறந்தநாள் கண்டிருக்கிறார்.
அதன்
அதன்படி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை திமுகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடினர்.
அதே
அதேபோல் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் இன்று காலையே சென்னை முகாம் அலுவலகத்திற்கு சென்று தனது தாய் தந்தையான மு க ஸ்டாலின் மற்றும் துர்கா ஸ்டாலின் ஆகியோரை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்றுக் கொண்டார். அதன் தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்தின் தூண்களாகவும் சமூக நீதி பாதைக்கு வித்திட்டவர்களாகவும் இருந்து தங்களது வாழ்நாளை பொது வாழ்விற்காக அர்ப்பணித்த பெரியார், பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழர் கலைஞர் ஆகியோரது நினைவிடங்களுக்கு சென்று நேரில் மரியாதை செலுத்தினார் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள்.
அதன் தந்தை அப்போது
அப்போது கலைஞர் நினைவிடத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நினைவிடம் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அங்கிருந்த கலைஞர் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்திவிட்டு திடீரென அங்கு பணியாற்றுகிற தூய்மை பணியாளர்கள், பாதுகாவலர்கள், பராமரிப்பாளர்கள் உள்ளிட்டவர்களை அழைத்து பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களுக்கு ஒரு மாதத்திற்குரிய மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார்.
திடீர் தனது இதனை
இதனை மிகுந்த மகிழ்ச்சியோடு அங்கு பணிபுரிந்த ஊழியர்கள் பெற்றுக்கொண்டனர்.
மேலும்
மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு கை கொடுத்து மனதார பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் அவர்கள் தெரிவித்துக் கொண்டனர்.
கலைஞர்
கலைஞரிடம் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த இந்த செயல் அங்கிருந்த அனைவரையும் நிகழ்ச்சிக்குள்ளாக்கியது.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக மக்கள் பணி என வந்துவிட்டால் நேரகாலம் பார்க்காமல் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பணியாற்றி வருகிறார். அந்த வகையில் நேற்று நள்ளிரவு வரை கூட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் களப்பணியில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
அந்த மேலும்
மேலும் இன்றைய தினம் தனது பிறந்தநாளை முன்னிட்டு தொண்டர்கள் யாரும் பட்டாசு வெடித்து பேனர்கள் வைத்து மக்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்றும் முடிந்தவரை பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தனது பிறந்தநாளை கொண்டாடுமாறும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அறிவுறுத்தியிருந்தார்.
முடிந்தவரை
அந்த வகையில் இன்றைய தினம் அறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது நினைவிடங்களுக்கு சென்று உதவி மரியாதை செலுத்திவிட்டு வருடம் பூராவும் அங்கு பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உதவியிருக்கிறார்.
அந்த மலர் ஒரு தனது.
பிறந்தநாளை முன்னிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.